இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
இந்தியர்களுக்கு தீபாவளி உணவுக்கூடை அன்பளிப்பிற்கு 1.5 மில்லியன் ஒதுக்கீடு, பிரதமர் தகவல். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்தியர்களுக்கு உணவு கூடை அன்பளிப்பு திட்டத்திற்கு 1.5 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கியுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அதோடு கெடா, ஜொகூர், சிலாங்கூர், நெகிரி செம்பிலான், பினாங்கு ஆகிய மாநிலங்களில் இந்து மயானம் அல்லது இடுகாடுகள் நிர்மாணிப்பதற்காக 20 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்ற சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களுடனான சிறப்பு சந்திப்பின் போது அன்வார் இதனை கூறினார். இந்தியர்களை மடானி அரசாங்கம் ஒருபோதும் ஓரங்கட்டியதில்லை. அச்சமூகத்தின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு அவ்வப்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. கல்வி, வேலைவாய்ப்பு, வழிபாட்டு தலங்கள் ஆகியவற்றில் இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டு வருகிறது. அதே வேளையில் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை பேணும் முக்கிய பொறுப்பு தமக்கு உண்டு. அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் இந்தியர்களுக்கான முந்தைய ஒதுக்கீடுகள் திட்டங்கள் தொடரப்படும். அரசாங்கம் மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவுக்கு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்கீடு செய்திருந்தது. மேலும் தொழில் முனைவோர்களுக்கான பொருளாதார நிதி, அமன இக்தியார் ஆகியவற்றின் வழி இந்திய சமூகத்திற்காக சில நிதிகளையும் ஒதுக்கியிருந்தது. இவைகளின் மூலம் இந்தியர்களை பொருளாதார ரீதியில் மேம்படுத்த முடியும் என தாம் நம்புவதாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். இச்சந்திப்பில் இந்திய அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் உட்பட ஏராளமான பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களை பிரதமரிடம் தெரிவித்தனர். பேராக்கில் SSM கட்டடத்தை சுல்தான் நஸ்ரீன் திறந்து வைத்தார். பேரா ஜலன் போஸ்கோவில் புதிதாக கட்டப்பட்ட SSM எனப்படும் நிறுவனங்களின் பதிவிலாக்கா கட்டடத்தை மாநில சுல்தான் சுல்தான் நஸ்ரீன் முய்சுடின் ஷா அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். 10 மாடிகள் கொண்ட அக்கட்டடத்தில் தேசிய அக்கவுண்டன்ட் இலாக்கா மற்றும் மாநில சொத்து சேவை மதிப்பீடல் இலாக்கா ஆகியவையும் செயல்படுகின்றன. இதர மாடிகள் வேலை சேவை துறைகளுக்கு வாடகைக்கு விடப்படுகின்றன. மாநில ரீதியில் செயல்படும் நிறுவனங்களின் பதிவு, மதிப்பீடு ஆகியவை இனி இந்த கட்டடத்தில் செயல்படும் SSM அலுவலகத்தில் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த திறப்பு விழாவில் சுல்தான் துணைவியார் துவான்கு ஜரா சலீம், பட்டத்து இளவரசர் ராஜ ஜஃபார் ராஜமுட முசா, மந்திரி பசார் டத்தோ ஸ்ரீ சரானி முகமது, உள்நாட்டு வர்த்தக வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்தோ ஸ்ரீ அர்மிசான் முகமது அலி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதற்கிடையில் குளோபல் இக்வான் நிறுவனம் முறைகேடுகளில் ஈடுபட்டிருப்பது நிரூபணமானால் அதன் பதிவை ரத்து செய்யும் அதிகாரம் தமது அமைச்சுக்கு உண்டு என செய்தியாளர்களிடம் பேசிய அர்மிசான் முகமது கூறினார்.
இந்தியர்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அறம் இயக்கம் உதயம். மலேசிய இந்தியர்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அறம் எனும் இயக்கம் உருவாக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார்.
ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். திருவள்ளுவரின் குறள் 33. மனித வாழ்க்கையில் நமது செயல்கள் அனைத்தும் அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று ஐயன் திருக்குறள் வழங்கிய குறள். அதன் அடிப்படையில் இன்று அறம் என்ற ஓர் இயக்கத்தை தொடங்கியுள்ளதை அதிகாரப்பூர்வமாக நான் அறிவிக்கின்றேன். இந்த இயக்கத்தின் நோக்கம் என்ன? கடந்த 20 மாதங்களாக நான் துணை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் களத்தில் நான் பணியாற்றிய பொழுது இரண்டு முக்கியமான இந்திய சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனைகள் என் மனதை தொட்டுள்ளன. முதலாவதாக, சுதந்திரத்திற்கு முன்பே இந்த நாட்டில் பிறந்தவர்களின் வம்சாவளியினர் கூட குடியுரிமை அற்றவர்களாக, நாடற்ற பிரஜைகளாக இருக்கின்றனர். நாடு தழுவிய அளவில் இது போன்ற பல மக்களை நான் சந்திக்க நேர்ந்துள்ளது. இது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம். சுதந்திரத்தின் பொழுது மலாய்க்காரர் அல்லாதவர்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படும் என்ற வாக்குறுதி வழங்கப்பட்டு அதுவே அரசியல் சாசனத்தில் ஒரு முக்கிய ஷரத்தாக சேர்க்கப்பட்ட பிறகும் கூட சுதந்திரத்திற்கு முன்பு இந்த மண்ணில் பிறந்தவர்களின் வாரிசுகள் குடியுரிமை அற்றவர்களாக இருப்பது ஏற்புடையது அல்ல. இரண்டாவதாக, பல இடங்களில் நான் செல்கக்கூடிய பல சூழ்நிலைகளில் ஆரம்ப பள்ளிக்கு கூட செல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளை நான் சந்திக்க நேர்ந்தது. அதற்கு அவர்களுடைய வறுமை காரணமாக இருக்கிறது, குடும்ப சூழ்நிலை காரணமாக இருக்கிறது. செல்வத்தில் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் என்று வாய்ப்பு உள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அனைத்தையும் வழங்கி படிக்க வைக்கின்ற சூழ்நிலையில் குடும்ப வறுமையின் காரணமாக குழந்தைகள் படிப்பறிவில்லாமல் இருப்பது மிகவும் வேதனைக்குரியது, வருந்தத்தக்கது. இன்னும் சில பிள்ளைகள் ஆரம்ப பள்ளியை கடந்து இடைநிலை பள்ளிக்கு சென்ற பிறகு பல சூழ்நிலையின் காரணமாக அவர்கள் தங்களுடைய படிப்பை தொடர முடியாமல் பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்துகின்றார்கள். இதனால் அவர்கள் கல்வி தகுதி முழுமை பெறாமல் போகிறது. இந்த குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்களும் அடுத்த நிலை உடல் உழைப்பு கூலி தொழிலாளர்களாக இருக்க முடியுமே தவிர அவர்களுக்கு ஒரு முறையான நல்ல ஊதியத்தில் ஒரு சம்பளத்தில் வேலைவாய்ப்பு கிடைப்பது அரிது. ஆகவே அடுத்த தலைமுறை எப்படி இருக்க போகிறார்கள் என்ற ஒரு சிந்தனையில் இந்த இரண்டு பிரச்சனைகளையும் நான் முக்கிய பிரச்சனைகளாக கருத்தில் எடுத்துக்கொண்டுள்ளேன். ஆகவே இந்த அறம் இயக்கத்தின் வழி ஒன்று குடியுரிமை, இரண்டாவது கல்வி வாய்ப்பு பெறாத குழந்தைகளுக்கு முழுமையான கல்வி வாய்ப்பு வழங்குவது ஆகிய இந்த இரண்டு பிரச்சனைகளையும் இந்த இயக்கத்தின் வழி அவர்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற முயற்சியை நான் எடுத்துள்ளேன். நேற்று பிரதமர் இந்திய பிரதிநிதிகள் அனைவரையும் சந்தித்து பேசிய பொழுது இந்த இரண்டு பிரச்சனைகளையும் அவரிடம் முன்வைத்தேன். குடியுரிமை பிரச்சினை தொடர்பாக உள்துறை அமைச்சரிடம் அவர் பேசும்படி கூறினார். அவரும் இது தொடர்பாக உள்துறை அமைச்சரிடம் பேசுவதாக கூறியுள்ளார். ஆகவே நாடு தழுவிய அளவில் இன்னும் குடியுரிமை பெறாமல் நாடற்ற பிரஜைகளாக இருக்கக்கூடியவர்களுடைய தரவுகளை சேகரித்து நேரடியாக உள்துறை அமைச்சரிடம் கொண்டு சென்று இவர்களுடைய பிரச்சனையை முழுமையாக இந்த காலகட்டத்தில் தீர்க்க வேண்டும் என்பது அறம் என்ற இந்த இயக்கத்தின் தலையாய பணி. இரண்டாவதாக, கல்வி வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு கல்வி வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது இந்த இயக்கத்தின் இரண்டாவது பணியாக உள்ளது. இதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும். இந்த பணியை இன்று முதல் தொடங்கி இன்னும் ஓராண்டுக்குள் முழுமையாக ஒரு செயல் திட்டத்துடன் அதற்கான தீர்வுகளை காண வேண்டும் என்ற ஒரு பெரும் முயற்சியில் நாங்கள் இறங்கியுள்ளோம். அதற்கு நாட்டு மக்கள், சமூக அமைப்புகள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன். அறம் இன்று முதல் ஆரம்பம்.
காற்றில் கலந்த காந்த குரல் பாடும் நிலா SP Balasubramaniam நினைவு நாள். தமிழ் சினிமாவில் எவ்வளவோ பாடகர்கள் இருக்கலாம், ஆனால் அரை நூற்றாண்டுக்கு மேலாக தன் காந்த குரலால் மக்கள் மனதை வென்றவர் பாடும் நிலா SP Balasubramaniam. அந்த காவிய தலைவனின் 4ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று. ஆந்திர மாநிலத்தின் நெல்லூரில் பிறந்து வளர்ந்த SP Balasubramaniam பின்னணி பாடகி ஜானகியால் கண்டறியப்பட்டு சினிமாவில் பாடகராக வாய்ப்பு தேட ஆரம்பித்தார். SPBயின் ஆரம்ப காலகட்டம் 1966ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி ஸ்ரீ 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 மரியாதை ரமணா என்ற தெலுங்கு படத்தில் பாடகராக அறிமுகமானார். தமிழில் முதல் முறையாக MS Viswanathan தமிழில் உச்சத்தை தொட்டார்.
எந்த தமிழ் உச்சரிப்பு சரியில்லை என்று சொன்னார்களோ அதே தமிழ் மொழியில் ஆயிரக்கணக்கான பாடல்கள் பாடினார். எம்ஜிஆர் தொடங்கி தற்போது உள்ள இளம் நடிகர்கள் வரை அனைவரது படங்களிலும் பாடல் பாடிய வித்தகன் SP Balasubramaniam. SPB பாடல்கள் காதல், ஏக்கம், சோகம், அன்பு, நகைச்சுவை என அத்தனை பரிணாமங்களும் இவரது குரலில் இனிமையாக வந்திறங்கும். SPB சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். 16 மொழிகளில் 42,000 பாடல்கள், 45 படங்களுக்கு இசையமைப்பு, பல நூறு படங்களுக்கு கதாநாயகனுக்கு பின்னணி குரல், அது மட்டும் இல்லாமல் 73 திரைப்படங்களில் நடித்துள்ளார். 4 மொழிகளில் 6 தேசிய விருதுகள், பல்வேறு மாநில அரசின் எண்ணற்ற விருதுகள் என அனைத்து விருதுகளும் தன்னை பெருமைப்படுத்திக் கொண்டன. உலக அளவில் பேசப்பட்ட காந்தி திரைப்படத்தில் காந்தியாக நடித்த பென்கின்ஸுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் SPB. இதனை தனது வாழ்நாள் பெருமையாக கருதினார். இந்நாளில் அவரை நினைவு கூர்ந்து போற்றுவோம். இஷா தற்கொலை வழக்கு சதீஷ்குமாருக்கு 12 மாதம் சிறை. இணைய பகடிவதைக்கு இலக்காகி தற்கொலை செய்து கொண்ட இஷா எனப்படும் ராஜேஸ்வரிக்கு எதிராக ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி அவமானப்படுத்திய குற்றத்திற்காக டுலால் பிரதர்ஸ் எனப்படும் சதீஷ்குமாருக்கு 12 மாதம் சிறை தண்டனை விதித்து கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. 4 மாதங்களுக்கு முன் இணைய பகடிவதைக்கு இலக்கான டிக்டாக்கில் பிரபலமான ராஜேஸ்வரி என்ற இஷா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இஷாவுக்கு எதிராக ஆபாசமான கூற்றுகளை வெளியிட்டு அவமானப்படுத்திய குற்றச்சாட்டில் 40 வயதுடைய சதீஷ்குமார் கடந்த ஜூலை 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை நீதிபதி சித்தி அமினா கசாலி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த வழக்கில் சதீஷ்குமாருக்கு 12 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கைதான நாளில் இருந்து இத்தண்டனை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிபதி தனது தீர்ப்பில் அறிவித்தார். முன்னதாக 3 குழந்தைகளின் தந்தையுமான அவர் மன்னிப்பு கோரியதோடு தனது தவறை ஒப்புக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. ரவாங்கில் சந்தேக நபர் சுட்டுக்கொலை. ரவாங் குண்டாங்கில் குற்றவாளி என சந்தேகிக்கப்படும் ஆடவர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சந்தேகிக்கும் வகையில் காரை ஓட்டிச் சென்ற ஆடவரை போலீசார் நிறுத்துமாறு உத்தரவிட்டுள்ளனர். ஆனால் அந்நபர் காரை நிறுத்தாமல் சென்றதோடு போலீசாரின் காரை நோக்கி சுட்டுள்ளார். பதிலுக்கு போலீசார் சுட்டதில் அந்நபர் உயிரிழந்தார். அக்காரில் இருந்த இதர ஆடவர்கள் கைது செய்யப்பட்டதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் ஓர் அறிக்கை வாயிலாக தெரிவித்தார். சாலையில் சட்டவிரோத பந்தயம் 136 பேர் கைது.
இப்போ ஜலான் கிளேபாங் ரியா சாலையில் சட்டவிரோத பந்தயம் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக 136 மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். டிராபிக் போலீஸ், போதைப்பொருள் ஒழிப்பு இலாகா இணைந்து நடத்திய சோதனையில் 12 முதல் 45 வயதுடைய 6 பெண்கள் உட்பட 130 ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். இத்தகவலை பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி மட் ஆரிஸ் உறுதிப்படுத்தினார். கைது செய்யப்பட்டவர்களில் 22 பேர் SPM தேர்வு எழுதும் மாணவர்களாவர். இச்சோதனையின் போது மோட்டார் சைக்கிள் மோதி காப்ரல் பதவி வகிக்கும் அதிகாரி ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. மேலும் இந்நடவடிக்கை வாயிலாக 168 சமன்கள் வெளியிடப்பட்டன. சோதனை செய்யப்பட்ட 101 மோட்டார் சைக்கிள்களில் 20 மோட்டார்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் டத்து அசிசி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.